பாண்டவர்கள் துரியோதனன் கிட்ட சூதாட்டத்துல தோத்ததுக்கு அப்புறம் பன்னிரண்டு வருடங்கள் வனவாசம் புரியணும்னும் ஒரு வருடம் அஞ்ஞானவாசம் இருக்கணும்னு முடிவாகுது. இதை ஏத்துக்கிட்டு காட்டுல அலைஞ்சு தெரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்த பாண்டவர்கள் ஒரு முறை பிரகதீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு மகரிஷிய சந்திக்கிறாங்க. தங்களுடைய நிலைமையை நினைச்சு ரொம்ப மனம் வருத்தப்பட்ட தர்மபுத்திரர், எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு வருத்தத்தோட அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அந்த மகரிஷி, நீங்க தான் அதிர்ஷ்டம் இல்லாதவன்னு நினைக்காதீங்க, உங்களை விட துன்பம் அடைஞ்ச அரசனும் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறாங்க, அவங்களுடைய சரித்திரத்தை நான் சொல்றேன் கேளுங்கன்னு சொல்லிட்டு நள தமயந்தியோடைய கதைய விவரமா எடுத்து சொல்றாரு. சூதாட்டத்துல தன்னுடைய செல்வத்தையும் ராஜ்யத்தையும் நலன் இழந்து அனுபவிக்க கூடாத துன்பத்தை எல்லாம் எப்படி அனுபவிச்சாரு, பிறகு தன்னுடைய மனைவி தமயந்தியையும் துறந்து அவர் பட்ட கஷ்டம், இவ்வளவு துன்பங்களையும் அனுபவிச்ச நலன் எந்த ஒரு தீய வழியிலையும் போகாம திரும்பவும் தன்னுடைய ராஜ்யத்தையும் செல்வத்தையும் பெற்று மனைவி தமயந்தியோடையும் குழந்தைகளோடையும் இந்த துன்பங்களை எல்லாம் தாண்டி எப்படி புகழ்பெற்ற அரசனா விளங்கினாரு அப்படிங்கிற கதையை எடுத்து சொல்றாரு. மகாபாரதத்துல மூன்றாவது பருவமான வன பருவத்துல கிளை கதையா வர நள தமயந்தியோடைய வரலாறு அவங்களுடைய முற்பிறவியில இருந்து ஆரம்பிக்குது. ஒரு அடர்ந்த காட்டுல இருந்த ஒரு குகையில ஒரு வேட்டுவ தம்பதி வசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த வேடனுடைய பெயரு ஆகுகன், அந்த மனைவியுடைய பெயரு ஆகுகி. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அன்போடையும் காதலோடையும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த காட்டுக்கு ஒரு மகரிஷி வந்திருந்தாரு. இந்த முனிவரை வரவேற்ற ஆகுகனும் ஆகுகியும் அவரை ரொம்ப நல்லா உபசரிச்சாங்க. அவருக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து நல்ல உணவுகளை சமைச்சு கொடுத்து ரொம்ப மரியாதையோட கவனிச்சுக்கிட்டாங்க. ஆனா இவங்க பேசிட்டு இருந்ததுல நேரம் போனது தெரியாம சீக்கிரமாவே அன்னைக்கு மாலை பொழுது வந்துடுச்சு. இருட்டுல இங்க இருந்து ஊருக்குள்ள போக முடியாதுன்னு சொல்லிட்டு முனிவர் அன்னைக்கு இரவு அந்த காட்டிலேயே தங்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டுடுச்சு. இப்போ முனிவரை குகைக்குள்ள தங்க சொல்லிட்டு ஆகுகனும் ஆகுகியும் வெளியில தங்கிக்கிறாங்க. ஆனா வெளியிலயும் ரொம்ப குளிர் அடிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு மேல இந்த பெண்ணால அந்த குளிரை தாங்க முடியல. அந்த குகை ரொம்ப சின்னதா இருந்ததுனால அதுக்குள்ள ரெண்டு பேர் மட்டும்தான் தங்க முடியும். இப்ப இதுக்கு மேல தன்னுடைய மனைவி குளிர தாங்க மாட்டான்னு சொல்லிட்டு முனிவர் இருந்தாலும் பரவாயில்ல, நீ இன்னொரு ஓரத்துல படுத்து தூங்கிக்கோன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவிய அந்த குகைக்குள்ள அனுப்பி வைக்கிறாரு ஆகுகன். காலையில கண் விழிச்சு பார்த்த முனிவர், எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன், ஆனா தன்னுடைய மனைவி மேல இவ்வளவு நம்பிக்கையும் அன்பும் வச்சிருந்த யாரையும் நான் பார்த்ததில்ல. நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்ணிட்டு போறாரு.
இவங்க ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமா வாழ்ந்துட்டு வர ஒரு நாள் வேட்டைக்கு போன ஆகுகன் அந்த மிருகத்தாலேயே கொல்லப்படுறான். இதனால துன்பத்தை தாங்க முடியாத ஆகுகியும் தன் கணவனோடவே சேர்ந்து இறந்து போயிடுறாங்க. இந்த ஜென்மம் இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் முடிஞ்சு போக இவங்களுடைய மறுபிறவியில ஆகுகன் ஒரு நாட்டுடைய இளவரசனா பிறக்கிறாரு. ஆகுகி இன்னொரு நாட்டுடைய இளவரசியா பிறக்கிறாங்க. இந்த முனிவரோ ஒரு அன்ன பறவையா பிறவி எடுக்கிறாரு. இப்படி வேறு வேற இடத்துல பிறந்த இந்த மூணு பேருக்குள்ளாரையும் எப்படி திரும்பவும் தொடர்பு ஏற்பட்டுச்சு? இந்த புனர்ஜென்மத்துல நளனும் தமயந்தியும் எப்படி காதலர்களா ஆனாங்க? இவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, அதை இவங்க எப்படி சமாளிச்சாங்க அப்படின்ற இந்த நள தமயந்தியோடைய கதையை இன்னைக்கு நாம இந்த பதிவுல பார்க்கலாம். நிடத நாட்டு மன்னனுடைய மகன் தான் நளன். நளன் ஒரு நாள் தன்னுடைய நந்தவனத்துல நடந்துட்டு இருக்கும்போது அழகான ஒரு அன்னப்பறவையா பாக்குறாரு. இந்த அன்னப்பறவையா தன்னுடைய அந்தப்புறத்துல வச்சுக்கணும்னு காவலாளிகளுடைய உதவியோட அதை பிடிச்சு தன்னுடைய அரண்மனைக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தனிமையில இருக்கும்போது இந்த அன்னப்பறவை இப்ப அதிசயமா நளன் கூட பேச ஆரம்பிக்குது. இவ்வளவு லட்சணமா இருக்கிற இளவரசன் நீனு ரொம்ப அறிவாளியாவும் இருக்க, இந்த நாட்டு மக்கள் மேல ரொம்ப பாசமாவும் இருக்க, உனக்கு ஏத்த மாதிரி அழகா அறிவா அதே மாதிரி இந்த நாட்டு மக்கள் மேல அக்கறையோட இருக்கிற ஒரு மகாராணி வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு நளன் கிட்ட சொல்லுது. அன்னப்பறவையோடைய வார்த்தைகளை கேட்டதும் நளனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு பெண் இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான், ஆனா எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு இவர் கேக்குறாரு. எனக்கு ஒரு பெண்ணை தெரியும், அந்த பெண்ணை பத்தி நான் சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு தமயந்தியோடைய அழகு அறிவு அப்படின்னு எல்லாத்தையும் இப்போ நளன் கிட்ட வர்ணிக்குதான் இந்த அன்னப்பறவை. இந்த அன்னப்பறவை சொல்றதெல்லாம் கேட்ட நளனுக்கு தமயந்திய பார்க்காமலேயே அவங்க மேல காதல் வந்துடுச்சு. இப்படி இந்த அன்னப்பறவை தினமும் சொல்றதை கேட்டு கேட்டு நளனுக்கு தமயந்தி மேல தீராத காதல் வந்துடுச்சு. ஆனா இவர் மட்டும் காதல் பண்ணா போதுமா? இப்போ தமயந்திக்கும் நளனை பத்தி தெரியணும் இல்லையா? அதனால இந்த அன்னப்பறவை நள மகாராஜா கிட்ட கேக்குதான், நான் இப்போ தமயந்தி கிட்ட தூது போகவா? உங்களுக்கு தான் அவங்கள ரொம்ப பிடிச்சிடுச்சுல்ல, உங்களை பத்தின அருமை பெருமைகளை எல்லாம் நான் அவங்க கிட்ட எடுத்து சொல்ல வேண்டாமா அப்படின்னு கேக்குது. இதை கேட்ட நளனுக்கும் இதுவும் நல்ல யோசனையா தான் இருக்கு, நீ உடனே தமயந்திய போய் சந்திச்சு என்ன பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இப்போ தமயந்திய சந்திச்ச இந்த அன்னப்பறவை நளனுடைய பெருமைகளை பாடலாவே பாடுதான். இதையெல்லாம் கேட்ட தமயந்திக்கும் நளன் மேல காதல் ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த அன்னப்பறவை மூலமா நளனும் தமயந்தியும் ஒருவரை ஒருவர் பார்க்காமலேயே தங்களுடைய காதலை பரிமாறிக்கிட்டாங்க. ஆனா இதெல்லாம் தமயந்தியோடைய தந்தையான வீமனுக்கு தெரியாது இல்லையா? தன்னுடைய பெண்ணுக்கு திருமண வயது வந்துடுச்சுன்னதும் அவளுக்கு சுயம்வரம் நடத்தணும் அப்படின்னு ஏற்பாடு பண்றாரு. இந்த சுயம்வரத்துக்கு பல நாட்டு அரசர்கள் இளவரசர்கள்னு போட்டி போட்டுக்கிட்டு வராங்க. தமயந்தியுடைய அழகுக்கு அரசர்களும் இளவரசர்கள் மட்டுமா வருவாங்க, தேவர்கள் கூட கலந்துக்கிட்டாங்களாம். தேவர்களுக்கு தான் நடக்கிறது எல்லாமே தெரியும் இல்லையா? இவங்களுக்கு நளனும் தமயந்தியும் ஏற்கனவே காதல் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நல்லாவே தெரியும். அதனால நளனுடைய உருவத்திலேயே இந்த தேவர்கள்லாம் மாறி வராங்களாம். இப்படி உருவம் மாறி தமயந்திய திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசையோட வந்ததுல சனி பகவானும் ஒருத்தர். சுயம்வரத்துல எப்படியாவது நளனை கண்டுபிடிச்சு அவருடைய கழுத்துல மாலை இடணும் அப்படின்ற நம்பிக்கையோட வந்த தமயந்திக்கு குழப்பம் தான் மிச்சமா இருந்தது. கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேரு இந்த அன்னப்பறவை வர்ணிச்ச நளனை மாதிரியே இருக்கிறாங்களாம். இதுல உண்மையான நளன் யாரு அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. அறிவாளியான தமயந்திக்கு நல்லாவே தெரியும் தேவர்கள் தான் உருவம் மாறுறதுல ரொம்ப வல்லவர்கள். ஆனா அவங்க மனித உருவத்துக்கு மாறினா கூட அவங்களுடைய கண்கள் இமைக்காது இல்லையா? இது அவங்க சின்ன வயசுல கத்துக்கிட்டது அவங்களுக்கு ஞாபகம் இருந்தது. இதை வச்சு கண் சிமிட்டின உண்மையான நளனை கண்டுபிடிச்சு அவருக்கு மாலையிடுறாங்க தமயந்தி. இப்போ நளனுக்கும் தமயந்திக்கும் ரொம்ப சந்தோஷமா திருமணம் நடந்து முடியுது. இந்த திருமணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னுடைய நாடான நிடத நாட்டுக்கு நளன் தமயந்தியோட வந்து சேர்றாரு. ஆனா சுயம்வரத்துக்கு வந்து ஏமாந்து போன தேவர்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? அவங்களுக்கு மனசுக்குள்ள கோபம் தான். அதுலயும் சனி பகவானுக்கு கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருந்தது. இந்த நளனை எப்ப நம்ம துன்பப்படுத்தலாம், அதுக்கான சந்தர்ப்பம் நமக்கு எப்ப கிடைக்கும்னு காத்துட்டு இருக்காரு. நளனுக்கு திருமணம் முடிஞ்சதுனால அவருடைய தந்தை நளனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு வச்சு அவரை மகாராஜாவே ஆக்கிட்டாரு. தன்னுடைய ஆட்சியை தொடங்கின நள மகாராஜா மக்களுக்கு பல நன்மைகளையும் எந்த ஒரு குறையும் இல்லாம ஆட்சி செஞ்சதுனால இவர் ஒரு நல்ல மன்னன் அப்படிங்கிற பெயரையும் பெற்றாரு. இந்த நேரத்துல நளனுக்கும் தமயந்திக்கும் ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க. இவ்வளவு நாள் ஆகியும் கூட சனி பகவானுக்கு என்னவோ தன்னுடைய கோபம் கொஞ்சம் கூட குறையல. எந்த சந்தர்ப்பத்துல இந்த நளனை நம்ம பழிக்கு பழி வாங்கலான்னு காத்துட்டு இருக்காரு. சனி பகவானுக்குன்னு ஒரு நியதி இருக்கு. தன்னுடைய கடமையில இருந்து தவறாத ஒரு மனிதனை அவர் கண்டிப்பா பிடிக்க மாட்டாரு. இப்படி இருக்கும்போது கடமையில இருந்து தவறாம நல்லபடியா ஆட்சி செஞ்சுட்டு இருக்க நளனை அவரால நெருங்க கூட முடியல. ஒரு நாள் நளன் கோயிலுக்கு போகும்போது தன்னுடைய கால்களை சரியா கழுவாம போயிடுறாரு. இவ்வளவு பெரிய மன்னனுக்கு காலை கூட ஒழுங்கா கழுவ தெரியாதா? அப்படி என்ன அவசரம்? இவ்வளவு அவசர புத்தி இருந்தா நாட்டு மக்களை எப்படி சரியா காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லி இந்த சரியா கழுவாத கால் வழியா சனி பகவான் நளனை பிடிச்சுக்கிறாரு. நம்ம எல்லாருடைய வீழ்ச்சிக்கு பின்னாடியும் நேரம் காலம் அப்படின்றது இருக்கிறத விட நமக்கு இருக்கிற கெட்ட பழக்கம் தான் அதுக்கு காரணமா இருக்கும். நல்ல நேரம் நமக்கு இருக்கிற வரைக்கும் அந்த கெட்ட பழக்கம் நமக்கு எந்த ஒரு துன்பத்தையும் கொடுக்காது. ஆனா கெட்ட நேரம் வந்துடுச்சுன்னா போதும், அது சின்ன கெட்ட பழக்கமா இருந்தா கூட போதும், அதுவே நம்மள அதல பாதாளத்துக்கு தள்ளி விட்டுடும் இல்லையா? அது மாதிரி தான் நளனுக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அது சூதாடுற பழக்கம்.
இப்போ பிரகதீஸ்வரர் தர்மபுத்திரர் கிட்ட சொல்றாரு, நீங்க எந்த சூதாட்டத்துல தோத்து போயிட்டு இப்படி வனவாசம் வந்திருக்கிறீங்களோ அதே சூதாட்டம் தான் நளனையும் தெருவுல நிறுத்துச்சு. நளனுடைய அமைச்சரான புஷ்கரன் ஒரு நாள் நளனை சூதாடுறதுக்கு அழைக்கிறாரு. சூழ்ச்சியின் மூலமா அந்த சூதாட்டத்துல நளனை தோற்கடிச்சு அவருடைய நாட்டையும் ஆட்சியையும் அவருடைய செல்வத்தையும் அபகரிச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நளன் வனவாசம் போகணும்னு யாருடைய கண்ணிலையும் அகப்படாம தலைமறைவா வாழணும் அப்படின்னு நிபந்தனை விதிக்கிறாரு. வேற வழி இல்லாம தன்னுடைய செல்வத்தையும் ராஜ்யத்தையும் இழந்த நளன் இப்போ காட்டுக்கு பயணம் பண்றாரு. குழந்தைகளை தமயந்தி தன் தந்தையோட அனுப்பி வச்சுட்டு நளனை பின்தொடர்ந்து போறாங்க. இவ்வளவு நாள் சுகமா அரண்மனையில வாழ்ந்த நளனும் தமயந்தியும் காட்டுல என்ன பண்ணுவாங்க பாவம், ரெண்டு பேரும் படாத பாடுபட்டுட்டாங்க. சரியான சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, நாள் முழுக்க நடந்து நடந்து சோர்வு மட்டும்தான் மிச்சமா இருக்கு. இப்படி சோர்வடைஞ்ச தமயந்தி ஒரு நாள் மயக்கம் போட்டே விழுந்துட்டாங்க. இத பார்த்த நளன், நீ தயவு செஞ்சு உன்னுடைய தந்தையான வீமனுடைய நாட்டுக்கே கிளம்பி போயிடுன்னு சொல்றாரு. ஆனா எவ்வளவு துன்பம் இருந்தாலும் உங்களை பிரிஞ்சு நான் போகவே மாட்டேன்னு தமயந்தி நளன் கூடவே தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. இதனால தமயந்திய நினைச்சு வருத்தப்பட்ட நளன் ஒரு நாள் இவங்க நல்ல தூக்கத்துல இருக்கும்போது, ஒருவேளை நான் போயிட்டேன்னு தெரிஞ்சா காட்டுல தமயந்தி தனியா கஷ்டப்படாம அவங்களுடைய அப்பா வீட்டுக்கே கிளம்பி போயிடுவா அப்படின்னு நினைச்சிட்டு நளன் இவங்களை தனியா விட்டுட்டு கிளம்பி போயிடுறாரு. இப்போ தூக்கத்துல இருந்து கண் விழிச்சு பார்த்த தமயந்தி அவங்கள ஒரு மலை பாம்பு சுத்திட்டு இருந்ததை பார்த்து பயத்துல அலறாங்க. இங்க பக்கத்துல இருந்த ஒரு வேடன் வந்து தமயந்திய காப்பாத்துறாங்க. சுயம்வரம் நடந்தப்போ இவங்களை திருமணம் செஞ்சுக்க தேவர்களே இறங்கி வந்தாங்க. இவ்வளவு அழகுள்ள ஒரு பெண்ணை பாக்குற வேடன் எப்படி சும்மா இருப்பான்? தமயந்தி மேல ஆசைப்பட்ட வேடன் இவங்களை அபகரிக்கணும்னு நினைச்சு தமயந்திய துரத்துறாங்க. தன்னுடைய கற்பை காப்பாத்திக்கிறதுக்காக தமயந்தி காட்டுல இருந்து வெளியில ஓட ஆரம்பிக்கிறாங்க. காட்டோட எல்லை வரைக்கும் ஓடின இவங்க சேதி நாடு அப்படிங்கிற ஒரு நாட்டோட எல்லைக்குள்ள போறாங்க. இங்கேயே தன்னுடைய நாட்களை கழிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ண இவங்க அரண்மனையில ஒரு பணி பெண்ணா வேலைக்கு சேர்ந்து அங்கேயே வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் இந்த அரண்மனைக்கு விருந்துக்கு வந்த வீமன் தன்னுடைய பெண் இங்க பணி பெண்ணா பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்து மனம் நொந்து போறாரு. தந்தை நான் இருக்கும்போது நீ எதுக்காக இந்த வேஷத்துல இந்த இடத்துல இருக்க, ஒழுங்கா நம்ம வீட்டுக்கே வந்துடு அப்படின்னு சொல்லி அவருடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. நளனை பிரிஞ்ச தமயந்தி என்னவோ தன்னுடைய தந்தையோட சேர்ந்துட்டாங்க. ஆனா இந்த நளனுக்கு என்ன ஆச்சு? தமயந்தி தூங்கிட்டு இருக்கும்போது எழுந்திருச்சு போன நளன் காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு குரல் கேக்குது. எந்த திசையில இருந்து இந்த குரல் வருதுன்னு பார்க்கும்போது அங்க ஒரு மரம் தீ பிடிச்சு எரிஞ்சிட்டு இருந்துதான். அதுல ஒரு பாம்பு மாட்டிக்கிட்டு இருந்தது. அந்த பாம்பு தான் தன்னை காப்பாத்தணும் அப்படின்னு சத்தம் போட்டு கத்திட்டு இருந்துச்சு. இந்த பாம்புடைய பெயர் கார்கோடகன். இந்த கார்கோடகனுக்கு விசேஷமான சக்திகள் கூட இருக்கு. இந்த சத்தத்தை கேட்ட நளன் அந்த பாம்பு கிட்ட போயிட்டு அதை காப்பாத்தவும் செஞ்சாரு. ஆனா அந்த பாம்பும் இவர் காப்பாத்துனது கூட மதிக்காம நளனையே கொத்திடுச்சு. இந்த பாம்புடைய விஷம் இப்ப நளன் உடம்புல ஏறினதும் கூன் விழுந்த கிழவன் மாதிரி உடலெல்லாம் கருத்து போய் அடையாளமே தெரியாம நளன் மாறிட்டாரு. உனக்கு உதவி செஞ்சதுக்கு இதுதான் எனக்கு கைமாறான்னு நளன் கேட்க, நீ யார் கண்ணுலயும் படாம வனவாசம் இருக்கணும்னு வந்திருக்க, ஆனா உன்னை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு உன்னை கொல்லணும்னு உன்னுடைய மந்திரி அலைஞ்சிட்டு இருக்காரு. அதனால நான் உனக்கு கொடுத்திருக்கிற இந்த உருவம் உன்னை உன்னுடைய எதிரிகள் கிட்ட இருந்து காப்பாத்தும் அப்படின்னு இந்த பாம்பு நளன் கிட்ட சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஒரு அழகான உடையையும் அவர்கிட்ட கொடுத்து, உனக்கு எப்போ உன்னுடைய பழைய உருவம் வேணும்னு தோணுதோ அப்ப இந்த உடைய நீ போட்டுக்கிட்டா போதும், உன்னுடைய பழைய உருவம் திரும்பவும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுது கார்கோடகன் பாம்பு. இப்போ கார்கோடகன் கிட்ட இருந்து மந்திர உடைய வாங்கின நளன் அயோத்தி நாட்டுக்கு போறாரு. அங்க இருந்த அரசனுக்கு தேரோட்டியா பணிபுரியணும்னு வேலைக்கு சேர்றாரு. நளனுக்கு ரொம்ப வேகமா தேரோட்ட தெரியும். அந்த வித்தைய மன்னனுக்கும் கத்து கொடுக்கிறாரு. இவருடைய திறமைய பார்த்து மனமகிழ்ந்த மன்னன் நளனோட நல்லா பழக ஆரம்பிக்கிறாரு. தனக்கு தெரிஞ்ச வித்தைகளை அந்த மன்னனும் நளனுக்கு கத்து கொடுக்க இவங்களுடைய நட்பு இப்படியே வளர்ந்து அயோத்தி மன்னன் எங்க போனாலும் நளனை தான் தேரோட்ட சொல்லி கூட்டிட்டு போவாரு. இந்த சமயத்துல தமயந்திக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, ஆனா நளன் எங்க இருக்கான்னு நமக்கு தெரியவே இல்லையே, இவரை எப்படி நம்மள நோக்கி வரவழைக்கிறது, நளனை எப்படியாவது என்னை தேடி வர்ற மாதிரி செய்யணும் அப்படின்னு தந்திரமா ஒரு திட்டம் போடுறாங்க. தன்னுடைய தந்தை கிட்ட சொல்லி என்னுடைய ரெண்டாவது சுயம்வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இப்போ இந்த சுயம்வரத்தை கேள்விப்பட்டா நளன் எப்படியும் வருவான் இல்லையா, இதுதான் இவங்களுடைய திட்டம். இப்போ எல்லா நாட்டு அரசர்களும் இளவரசர்களும் விதர்ப நாட்டுக்கு சுயம்வரத்துல கலந்துக்கிறதுக்காக வராங்க. இதுல அயோத்தி நாட்டு மன்னனும் வர அவரோட சேர்ந்து அவருடைய தேரோட்டியான நளனும் வராரு. தமயந்தியுடைய திட்டம் பலிக்கிற நேரம் வந்துடுச்சு. அயோத்தி மன்னனுடைய தேரோட்டியா அங்க வந்த நளனுடைய பாதம் இந்த அரண்மனையில பட்டதுமே தமயந்தியுடைய உள்ளுணர்வு நளன் இந்த இடத்துக்கு வந்துட்டான்னு சொல்லிடுச்சான். அவளுடைய கண்கள்லாம் நளன் எங்க இருக்காருன்னு தேடி தேடி அலைஞ்சுதான். அந்த நேரத்துல சுயம்வரமும் ஆரம்பிக்க எல்லா மன்னர்களும் இப்ப அரங்கத்துக்குள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த நேரத்துல சனி பகவான் நளனை பிடிச்சு ஏழரை ஆண்டுகள் முடிவடைய அவரும் நளன் கிட்ட இருந்து விடை பெற்று போறாரு. நான் எவ்வளவு தொந்தரவுகள் கொடுத்தும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நேர்மை தவறாம வாழ்ந்த உனக்கு என்னுடைய ஆசிர்வாதங்கள் எப்பவுமே இருக்கும்னு சொல்லி நளனை விட்டு சனி பகவான் நீங்குறாரு. தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கிறதுக்கான நேரம் வந்துடுச்சு அப்படின்றத உணர்ந்த நளன் கார்கோடகன் கொடுத்த அந்த விசேஷமான உடையை எடுத்து அணிஞ்சுக்கிட்டு திரும்பவும் தன்னுடைய பழைய உருவத்துக்கு வந்துடுறாரு. மன்னர்களை எல்லாம் வரிசையா பார்த்துட்டு வந்த தமயந்தி முன்னாடி போயிட்டு நளன் நிக்க திரும்பவும் நளனுக்கே தமயந்தி மாலை சூடுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் திரும்பவும் இவங்க வாழ்க்கையில கணவனும் மனைவியுமா இணையறாங்க. இந்த திருமணத்துக்கு தமயந்தியுடைய தந்தையான வீமன் நளன் கிட்ட உங்களுக்கு என்ன சீர்வரிசை வேணும்னு கேக்குறாரு. அதுக்கு நளன் சொல்றாரு, இழந்த என்னுடைய நாட்டை நான் திரும்பவும் கைப்பற்றணும், அதுக்கு உங்களுடைய படை உதவி மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்றாரு. இதை கேட்ட வீமனும் நளனுக்காக தன்னுடைய படைகளை கொடுக்க, அது வரைக்கும் நிடத நாட்டுல கொடூரமா ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்த புஷ்கரனை தோற்கடிச்சு மறுபடியும் தன்னுடைய ஆட்சியை பிடிக்கிறாரு நளன். இப்படி எல்லா துன்பமும் நீங்கினதுக்கு அப்புறம் நளனும் தமயந்தியும் ஒரு நாள் புனித நதியில நீராட போறாங்க. அப்போ இவங்களுக்கு காட்சி கொடுத்த சனி பகவான், நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிக்கணும், உங்களுக்கு நான் தெரியாம துன்பம் கொடுத்துட்டேன், அதனால உங்களுக்கு ஏதாவது வரத்தை கொடுக்கணும்னு விரும்புறேன், நீங்க என்ன வேணும்னாலும் கேளுங்கன்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல கூட நளன் தனக்காக எதுவும் கேட்கல. நான் பட்ட கஷ்டத்தை இந்த உலகத்துல யாருமே படக்கூடாது, நாடு இழந்து வீடு இழந்து அடையாளம் இல்லாம வாழற ஒரு நிலை எந்த ஒரு மனிதனுக்கும் வரக்கூடாது. என்னுடைய மனைவி பட்ட கஷ்டம் மாதிரி எந்த ஒரு பெண்ணும் படக்கூடாது. தன்னுடைய கணவனை பிரிஞ்சு தாய் தந்தையோட வீட்டுக்கு போய் உட்கார்ற நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கும் வரக்கூடாது. அதனால எங்களுடைய இந்த கதைய யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு உங்களுடைய பாதிப்புல இருந்து நீங்க விடுதலை கொடுக்கணும் அப்படின்ற வரத்தை கேட்குறாங்க. சனி பகவானும் இவங்களுக்கு இந்த வரத்தை கொடுத்துட்டு ஆசிர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து மறையறாரு. துன்பத்துல சிக்கினவங்க நளனுடைய சரித்திரத்தை கேட்டு ஆறுதல் அடையணும். இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற செல்வம் என்னைக்குமே நிலையில்லாதது. அது நமக்கு கிடைக்கும் போது இன்பம் அடையிறதும் அது நம்மளை விட்டு போகும்போதும் துயரமா இருக்கிறதும் அர்த்தம் இல்லாத ஒரு காரியம் இல்லையா? தெய்வமும் உதவி செய்யாம முயற்சியும் நமக்கு பயன் இல்லாம போகும்போது கூட மன தைரியம் எந்த மனிதர்கள் கிட்ட இருக்கோ அவங்க என்னைக்குமே மனம் நொந்து போக மாட்டாங்க. நளனுடைய சரித்திரத்தை சொல்றவங்களும் சரி கேட்கிறவங்களும் சரி என்னைக்குமே அவங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். நளனுக்கு உதவி செஞ்ச கார்கோடகன் அப்படின்ற பெயருள்ள நாகம், நளனுக்கு உதவின அன்னப்பறவை வடிவில இருந்த மகரிஷியான ருதுபர்ணன், நளன் மற்றும் தமயந்தின்னு இந்த நாலு பேருடைய புகழ மனசார நினைச்சு பாக்குற மனுஷங்களுக்கு கஷ்டமெல்லாம் விலகி போயிடும் அப்படின்னு சொல்லி பிரகதீஸ்வரர் தர்மபுத்திரருக்கு இவங்க சரித்திரத்தை சொல்லி முடிக்கிறாரு.